வணக்கம் குழந்தைகளே. போன காணொலியில் நம்ம பார்த்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேள்வியில் யாருக்கு வந்து பயனற்ற இடம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். பயனற்ற இடம் வந்து முதிய ஆணுக்கு தான் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கான குரல் வளையோட நீளம் அதிகமாக இருக்கிறதுனால டெட் ஸ்பேஸ் அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது என்பது மிக சரியான பதில். இப்போ நம்ம வந்து இந்த காணொலியில் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயு பரிமாற்றம். இந்த வாயு பரிமாற்றம் நம்ம வந்து காற்றை உள்ளே இழுக்கும்போது எல்லா இடத்துலையும் அது பரவி கடைசியாக ஆல்வியோலையில் வந்து தான் பரிமாற்றம் நடக்கிறது. இந்த பரிமாற்றம் எதை பொறுத்து அமைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரைதிறன் மற்றும் சவ்வின் தடிமன், அது மட்டும் இல்லாமல் செறிவு சாய்வு, அதாவது நம்ம கான்சன்ட்ரேஷன் கிரேடியன்ட் ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லைங்களா, இதை மூணை பொறுத்து தான் நமக்கு வந்து அங்கே வந்து வாயு பரிமாற்றம் நிகழ்கிறது. இந்த வாயு பரிமாற்றம் நடைபெறுவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்வியோலையில் தான் நடக்கிறது. இப்போ இந்த ஆல்வியோலையில் இருக்கக்கூடிய எபிதீலியம், ஆல்வியோலி நுண்குழாய்களில் எண்டோதீலியம் மற்றும் அதற்கு இடையே இருக்கக்கூடிய அடிசவ்வு, இது மூணும் பொறுத்து தான் நமக்கு வந்து அங்கே வாயு பரிமாற்றம் நடைபெறும். அந்த வாயு பரிமாற்றம் எதை பொறுத்து அமைகிறதுனா அந்த வாயுவின் அழுத்தத்தை பொறுத்தும் அமைகிறது. இதை நம்ம வந்து PO2 அப்படின்னு சொல்லுவோம், பார்ஷியல் ப்ரெஷர் ஆஃப் ஆக்சிஜன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இப்போ இதை வளிமண்டலத்தில், இப்போ இது ஒரு ஆல்வியோலை நீங்கள் எடுத்துக்கோங்களேன் நம்ம புரியறதுக்காக. இது வளிமண்டலம். இங்கே வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குது வாயுவின் அழுத்தம், ஆக்சிஜனு 159 அளவுக்கு பாதரசத்தின் அளவு இருக்குது. இப்போ இங்கே என்ன இருக்குது, 104 அளவு பாதரசத்தின் அளவு இருக்கிறது. அப்போ என்ன ஆகும், எளிய பரவல் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா குழந்தைகளே, அதிக அளவுலேருந்து குறைந்த அளவுக்கு காற்றானது பரிமாற்றம் செய்யப்படுகிறது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரத்த குழாய்கள் எடுத்துக்கோங்களேன். இப்போ இங்கே உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, 90 பாதரச அளவுக்கு நமக்கு ஆக்சிஜன் இருக்கிறது. அப்போ இது ரெண்டையும் நீங்கள் பார்க்கும்போது அதிக அளவிலிருந்து குறைந்த அளவுக்கு எளிய பரவல் மூலமாக காற்றானது பரிமாற்றம் செய்யப்படுகிறது. இப்போ நீங்கள் ஆக்சிஜன் எடுத்து பார்க்கும்போது அதோட கரைதிறன் குறைவாக தான் இருக்குது. அதனால் 97% 98% வரை ஆக்சிஜன் வந்து ஹீமோகுளோபின் அப்படின்ற நிறமி மூலியமாக தான் பரவலை செய்கிறது. இப்போ ஹீமோகுளோபினோட கம்பைன் ஆகும்போது அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆக்சி ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ எத்தனை ஆக்சிஜனை வந்து ஹீமோகுளோபின்கள் எடுத்து செல்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 ஆக்சிஜன்களை வந்து அதை எடுத்து செல்லும். அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஹீமோகுளோபினோட ஆக்சிஜன் எப்போ சேரும் அப்படின்றதுக்கும் சில விதிமுறைகள் இருக்கின்றன. என்னன்னு பார்த்தீங்கன்னா PO2 அதிகமாக இருக்கணும் அழுத்தம், அதே நேரத்தில் கரியமில வாயுவின் அழுத்தம் குறைவாக இருக்கணும், ஹைட்ரஜன் அயனிகள் குறைவாக இருக்கணும், வெப்பநிலை குறைவாக இருக்கணும். இப்போ ஹைட்ரஜன் அயன் குறைவாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அமிலத்தன்மையில் இருக்கா, காரத்தன்மையில் இருக்கா? ரத்தத்தின் அளவு, ரத்தம் வந்து காரத்தன்மையில் இருக்குது, அல்கலைன் நேச்சரில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகுது? ஆக்சிஜன் வந்து ஹீமோகுளோபினோட கம்பைன் ஆகுது. மீதி வந்து இப்போ 2-3% இருக்கு இல்லைங்களா? இது வந்து நீர்மமாக பிளாஸ்மா மூலமாக கடத்தப்படுகிறது. ஸோ இது மாதிரி தான் நமக்கு வந்து ஆக்சிஜன் வந்து வாயு பரிமாற்றம் நடைபெறுகிறது. இப்போ 100 ml பிளட்டில் எவ்வளோ ஆக்சிஜன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ml அளவுக்கு ஆக்சிஜனை நம்ம வந்து சப்ளை செய்கிறோம் குழந்தைகளே. இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்போ கரைதிறனை வைத்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் உங்கள் விடைகளை எப்போதும் போல் கமெண்ட் செக்ஷனில் அனுப்புங்க. நம்ம வந்து இப்போ 4 வாயுக்களை எடுத்துப்போம். Nitrogen, oxygen, carbon monoxide, carbon dioxide. இந்த 4 வாயுக்களை நான் எடுத்துட்டேன். இப்போது இதோட கரைதிறனை பொறுத்து அதிகத்திலிருந்து குறைவாக நீங்கள் அதை வரிசைப்படுத்தி எனக்கு அனுப்ப முடியுங்களா குழந்தைகளே? நன்றி குழந்தைகளை, இந்த காணொலியை பார்த்ததற்கு. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.